என்னுடைய மகள் சஃபீனாவை.
பாய், என்னது உங்களோட மகளா? என்னோட மக பாய்.
கரெக்ட், உங்க மக தான். யார் இல்லைன்னா செத்த மூடிட்டு இருந்தீங்கன்னா நல்லபடியா சிறப்பா இருக்கும். நிக்கா நடக்கணும்ல?
ஆமா ஆமா ஆமா, நிக்கா நடக்கணும்.
ம், அவங்ககிட்ட போனோன்னா அவன் வந்து என் மகன் உன் மகன் சண்டைக்கு வருவான். நான் உங்ககிட்ட டீல் பண்ணிக்கிறேன்.
சரி பாய்.
நான் சொல்றதை அப்படியே சொல்லு.
ஓகே பாய்.
சவ சதக சமா.
jingu chakka.
இல்லப்பா, சவ சதக சமா.
jingu chakka.
உன் மகன்கிட்ட கேட்டுட்டியா? கண்டிப்பா இவன் தான் மாப்பிள்ளையா வேணுமா? இங்க பார், நான் சொல்லி தரத கரெக்டா சொல்லணும். ஓகே?
சரி பாய்.
ஜவ ஜதக சமா.
jingu chakka.
ஒரு லாஸ்ட் டைம் சொல்லி தருவேன், ஒழுங்கா சொல்லணும், சரியா?
சரி சரி பாய்.
ஜவ ஜதக சமா.
jingu chakka.
உன் ஜிங்கு சிக்காவை நீயே வச்சுக்க. இவனுக்கெல்லாம் என்னால நிக்கா பண்ணி வைக்க முடியாது.
ஜவ ஜவஜதக்க ஜம்மா.
பாய் பாய் பாய், பையனுக்கு வந்துருச்சு.
வந்துருச்சுன்னா பாத்ரூம் கூட்டு போடா வெண்ண.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.